வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று செப்டம்பர் 22 திங்கட்கிழமை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து சிந்தனை எடுத்துக்கொள்வோம். அதில் மகரிஷி முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, யாரும் ஞானத்திற்காக தம் வாழ்வை அர்ப்பணிக்க தேவையில்லை அப்படிங்கிறார். காஷாயம் தரித்து காடேக வேண்டியதில்லை, வாழ்வதற்குத்தான் ஞானம் பயன்பட வேண்டும் என்ற உண்மையை விளக்க முற்பட்டேன் அப்படிங்கிறார். விஞ்ஞானம் இன்று நம்மிடம் மிகுந்திருக்கலாம், அதெல்லாம் புலன்களுக்கான உபகருவிகளைத்தான் உண்டாக்க பயன்படுத்தப்பட்டது. உன்னை நீ யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமாயின் அதற்கு எந்த உபகருவியும் பயன்படாது. நீ உன்னுள் ஒடுங்கித்தான் பார்த்தாக வேண்டும். இப்பயிற்சி பகுத்தறிவோடு தொகுத்துணர்வு என்னும் சிறப்பை அளிக்கும். அறிவு விரிந்த நிலையில் ஒவ்வொரு செயலையும் திறமையோடு ஆற்றி ஆற்றி வெற்றி பெறும். ஆகவே தான் செய்யும் ஒவ்வொரு செயலும் மற்றவர்களை பாதிக்கும் என்பதையும் தன் இயக்கம், தொடர்பு இயக்கம், பிரதிபலிப்பு இயக்கம், எதிர் இயக்கம், விளைவு ஆகியவை மூலம் தன் செயலின் பலன் தன்னையே நோக்கி திரும்பி வரும் என்ற பேருண்மையையும் காரண காரிய விளக்கமும் மனதிற்கு தெளிவாக புரிய வரும். ஆக மனம் அதற்கு மூலமானது உயிர், அதற்கு மூலமான இருப்பு நிலை மெய்ப்பொருள் என்ற உண்மை விளக்கம் பெற்றால்தான் தன்னிடம் பிரகாசிக்கும் அதே மெய்ப்பொருள்தான் எவ்விடத்தும் எவரிடத்தும் இருந்து பிரகாசிக்கிறது என்கிற விழிப்பு ஏற்படும். இந்த விழிப்பை தந்து முறையான பயிற்சி மூலம் முழுமை பேர் அடையச் செய்யும் பெருநெறியே எளிய முறை குண்டலினி யோகம். வாழ்க வளமுடன். இதுல சாமிஜி என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஞானம் பெற்றால்தான் வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு சாமி சொல்லிட்டாங்க. அப்போ வாழ்க்கையை துறந்து போய் பெறுவதல்ல ஞானம், வாழும் காலத்திலே இல்லறத்தில் இருந்து கொண்டே ஞானம் பெறலாம்னு மகரிஷி சொல்றாங்க. இல்லறத்தில் கடமை செய்தே தவம் பயின்று இறைநிலை அறியும் முறை கண்டு கொண்டோம் ஒரு கவி சொல்றாரு. எதுக்குன்னா, ஞானம் பெற்ற பின் வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் ஞானம் பெறாமல் வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுங்க. வாழ்க்கை வந்து அதுல வந்து ஞானம் என்பது அறிவின் முழுமை தானே. முழுமை பெற்ற பிறகு எல்லா செயலும் பாருங்க பெர்ஃபெக்டா இருக்கும். அதாவது ஈகோ, நான் என்ற அந்த அகம்பாவம் இருக்காது. பிறர் பொருளை அபகரிக்கணுங்கிற பேராசை இருக்காது. எவ்வளவு பெரிய பொக்கிஷம் அது. இன்னைக்கு அதுதானே பிரச்சனையா இருக்கு நாட்டுல. அப்புறம் ஒவ்வொரு மனிதனும் வேறாக நினைத்தல், சாதாரண நிலையில மதம், ஜாதி, இனம், மொழி ஏதோ ஒண்ணுல வேறுபாடா வச்சுக்கொண்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறான், நான் பெருசு நீ பெருசு. ஆனா ஞானம் பெற்ற பிறகு அப்படி யாரையும் பார்க்க முடியாது. எல்லோரையும் தன்னை போலே பார்க்கக்கூடிய, தன்னை உணர்ந்தால் பிறரையும் உணர்ந்துடலாம். இதான் நபிகளும் சொன்னாங்க, பல ஞானிகளும் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக நம்மிடம் வாழ்ந்த நம்முடைய முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர்கள்ட்ட போய் கேட்கறாங்க, ஐயா அறிவியல் நிறைய இருக்குது, அந்த அறிவியல் இந்த அறிவியல் நிறைய இருக்குது, அதாவது ரசாயனம், பௌதிகம், உயிரியல் நிறைய இருக்கு இல்லைங்களா, இந்த எல்லா அறிவியலும் மிக உயர்ந்த அறிவியல் எது அப்படின்னு கேட்கறாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? எல்லா அறிவியலிலும் மிக உயர்வானது தன்னை அறியும் அறிவியலே அப்படின்னாரு. எவ்வளவு பெரிய ஞானம் அவர், எவ்வளவு ஆக்சுவலா ஒரு ஆன்மீகவாதி, தியானம்லாம் பண்ணக்கூடியவர். அதனால உலகத்துக்கே மற்ற உடல் கருவிகள் உபகருவி எல்லா நாடும் கண்டுபிடிக்கட்டும், நிறைய விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறாங்க, ஓகே தான். சந்தோஷமா மனிதனை வைக்க அது பயன்படுகின்றதா யோசிச்சு பாருங்க. மனித குலம் இன்னைக்கு இவ்வளவு கண்டுபிடிச்சாச்சு ஐயா, ஆதி காலத்துல ஒண்ணும் கிடையாது, எல்லாமே விஞ்ஞான கருவிகள் வந்தாச்சு. இப்போ ஒரு டாக்டரு குஜராத்ல இருந்துகிட்டு டெல்லியில உள்ள ஒரு குழந்தைக்கு ஆபரேஷனே பண்ணிடுறாரு இந்த ஏஐ தொழில்நுட்பம் மூலமா. எவ்வளவு வளர்ந்தாச்சு, ஓகே. மகிழ்ச்சி இருக்கின்றதா, ஆரோக்கியம் இருக்கின்றதா? அதுக்கு மனவளக்கலை தான். குண்டலினி யோகம் மூலமாக தன்னை உணர்ந்தால் அனைவருமே அந்த ஞானம் என்ற முழுமை நிலை அடைய முடியும். அது சிறு வயதிலே பெறலாங்கிறாங்க சாமி. 14 வயசுக்கு மேல ஆனாலே எல்லோரும் ஞானம் பெறலாம். இந்த ஞானம் பெற்ற பிறகு செய்யக்கூடிய வாழ்க்கை, செய்யக்கூடிய தொண்டு எல்லாமே தன்னலமற்று சிறப்பா இருக்கும், சலிப்பு இல்லாம இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மகிழ்ச்சியான ஆனந்தமான நிலை அடைவதற்கு அனைவரும் அந்த ஞானம் என்ற ஒரு நிலையை அடைவோம். அந்த மனவளக்கலை மூலம் கற்று உயர்வோம் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு நல்கிய இந்த மன்றத்தின் அனைத்து பொருளாளர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.